பேக் டு ரொட்டீன் வந்தாச்சுங்க. நான் ஊரில் இருக்கும்போது நிறைய பேர் ப்ரௌனி ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் நான் ஒன் பை ஒன்னாக நான் response பன்னிருப்பேன். ஒரு சில பேருக்கு மட்டும் லேட்டாக நான் மெசேஜ் பண்ணியிருப்பேன். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் நெட்வொர்க் கனெக்ஷன் ரொம்பவே புவராக இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தான் கிடைக்கும். அதனால் லேட் ஆகிருக்கலாங்க. லேட் ஆனாலும் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் பொறுமையாக response பன்னிருப்பேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் எங்கள் ஊருக்கு வந்துட்டு ரெண்டாவது நாளே ப்ரௌனிக்கு தேவையான சாக்லேட் பட்டர்லாம் ஆர்டர் போட்டுட்டேன். ஜெப்டோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி நான் யாருக்கு ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஆர்டர் கொடுத்த நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தாங்க. இவங்க அவங்க பாப்பாவுக்காக செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் பர்த்டே வருதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் நான் ஊரில் இருந்தேன், என்னால் செஞ்சு கொடுக்க முடியல. இவங்க போட்டு விட்ட பேமெண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். உடனே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வேண்டவே வேணாம் சிஸ்டர், உங்களுடைய ப்ரௌனி எப்படியாவது சாப்பிட்டே ஆகணும், நீங்கள் ஊருக்கு போயிட்டு பொறுமையாகவே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவோட பேரை வீடியோவில் சொல்ல சொல்லியிருந்தாங்க. முத்துலட்சுமி பாப்பாவுக்காக தான். இன்றைக்கி டோட்டலாக two and half K G brownie மட்டும்தான் என்னால் செய்ய முடிஞ்சது. நாளைக்கு மீதி இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொரியர் போட்டுருவேங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ரௌனி பிடிக்கும்னா மேலே இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.